அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி அல்லாஹுடைய இல்லத்திலே தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்ற தலைப்பிலே சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாகவே மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏராளமான குணாதிசயங்களோடு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதரும் சற்று வித்தியாசமான குணங்களோடு இருப்பார்கள். இப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான குணாதிசயங்களோடு படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாகவும் நபிகளாருடைய போதனையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். ஆனால் அதே நேரத்தில் இந்த உலகத்தை மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொல்லுவதற்கு மனிதர்கள் ஒரு அளவுகோலை வைப்பார்கள். அப்படித்தானே? சில பேர் என்ன செய்வாங்கன்னா பொருளாதாரத்தை ஒரு அளவாக பார்ப்பார்கள். யார் பொருளாதாரத்தில் நல்ல மிகைத்திருக்கிறார்களோ அவங்க தான் டாப் அப்படிம்பாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் யாருன்னு கேட்டா எலான் மஸ்க், அவரை டாப்பா சொல்லுவாங்க. அதே மாதிரி தோற்றத்தை அடிப்படையாக வைத்து அவங்கள சிறந்தவர்கள் சொல்வார்கள். யார் ரொம்ப அழகா இருக்கிறா, நல்ல வசீகரமான தோற்றத்தில் இருக்கிறா, இவங்க தான் உலக அழகி, இவங்க தான் உலக அழகன் அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை அடிப்படையாக வைத்து என்ன செய்வாங்க, இவங்க டாப் அப்படிம்பாங்க. இப்படி பொருளாதாரத்தின் அடிப்படையில ஒரு தோற்றத்தின் அடிப்படையில மக்கள் என்ன செய்வாங்க, இவங்க ரொம்ப டாப் இடத்துல இருக்கிறாங்க, உலகத்திலேயே அதிகமான மக்களால் பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. ஆனா இது எல்லாருக்கும் தகுமா? எல்லாரும் இதை ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பொருளாதாரம் இல்லாதவர்கள் என்ன செய்வாங்க, அவனுக்கு இறைவன் பொருளாதாரத்தை கொடுக்குறான், அந்த அடிப்படையில் டாப்புங்கிறீங்க, எங்களுக்கு பொருளாதாரம் இல்லையா என்று அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தோற்றத்துல கொஞ்சம் நலிவடைந்த நிலையில ஒரு ஒரு மோசமான ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்கள் அவனை செய்வாங்க, அதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப மனிதர்கள் வந்து யாரை சிறந்தவர்கள் என்று சொல்கிறார்களோ அவர்கள் அதற்கு வைக்கக்கூடிய அந்த அளவை பார்க்கும் பொழுது, அந்த ஒரு தன்மையை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டிருக்கு. அப்படித்தானே? உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா விளையாட்டுல யார் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களையும் டாப்புன்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட்டுல, அதே மாதிரி ஃபுட்பால்ல இவங்கெல்லாம் ரொம்ப டாப்ல இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் டாப்பான ஒரு ஆட்கள் அப்படிம்பாங்க. இது அவங்கவுங்க தனிப்பட்ட திறமையை பொறுத்து. அப்ப மனிதர்கள் சொல்லக்கூடிய இந்த அளவு என்பது, ஒரு தன்மை என்பது நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில பார்க்கிறோம். ஆனா அதே நேரத்துல இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் தான் படைத்த மனிதர்கள்ல யார் சிறந்தவர் என்று சொல்லும் பொழுது அது கரெக்டா இருக்கும், உண்மைதானே? ஏன்னா அவனுக்கு தான் என்ன செய்யும், மனிதர்களை பத்தி தெரியும், யார் நல்லவன் யார் கெட்டவன் யார் சிறந்தவனா இருக்க முடியும் என்று படைத்தவனுக்கு மட்டும் தெரியும். அப்ப அந்த அடிப்படையில படைத்தவன் சொல்லக்கூடிய சிறந்தவர்கள் யாரோ அவர்கள் தான் உண்மையில் சிறந்தவர்கள். அப்படி இஸ்லாம் என்ன செய்கிறது, ஏராளமான காரியங்களை வந்து முன்வைக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கத்தை கொடுத்தாதான் சரியா இருக்கும். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படிம்பாங்க. ஒரு காரணம் இல்லாமல் ஒரு காரியம் கிடையாது. எந்த ஒரு காரியத்துக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதை வச்சுதான் அந்த காரியங்கள் நடக்கும். அப்படி இப்படி எல்லாத்தையுமே நாம விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இந்த உலகம் இருக்கா இல்லை, இந்த அண்ட சராசரம் இவ்வளோ பெரிய உலகம் வந்து இயங்குவதற்கு அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதை மனுஷன் ஏற்க மறுக்கிறான். என்ன ஏற்க, எப்படி ஏற்க மறுக்கிறான், என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த அண்ட சராசரம் அதனுடைய இயக்கத்துல எந்த ஒரு மாற்றுதலையுமே நம்ம பார்க்க முடியல. சூரியன் உதிக்குது, மறையுது, பூமி சுத்துது, ஒரே வேகத்துல கரெக்டா சுத்திட்டு இருக்குது. அண்ட சராசரத்துல இந்த வான் வெளியில வந்து ஏராளமான கோள்கள் இருக்கிறது, எல்லாமே பெர்ஃபெக்டா அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துடைய இயக்கங்களை பார்க்கும் பொழுது, இந்த மனிதருடைய படைப்புகளை பார்க்கும் பொழுது, மலைகளை பார்க்கும் பொழுது, வானத்திலிருந்து மழை பெய்யக்கூடிய இந்த காட்சியை பார்க்கும் பொழுது, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படைப்புகளை வந்து கண்டிப்பா படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு அவன் விளங்கணும். அப்படித்தானே? அதுதான் வந்து நம்முடைய பகுத்தறிவுக்கு கரெக்டா இருக்கும். ஆனால் அதை சில மனிதர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். என்ன செய்யறாங்க? அதாவது இவ்வளவு பிரம்மாண்டமான படைப்புகளை படைத்தவன் ஒருவன் தான் இருக்க முடியும் என்ற அந்த பகுத்தறிவை வந்து பயன்படுத்தாமல், இதை வந்து படைச்சது யார் யாரெல்லாமோ, இல்ல இது வந்து படைக்கப்பட்டிருக்காது, இது தானா தான் உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக இறைவனை மறுக்கக்கூடிய மனிதர்கள் மக்களில் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அண்ட சராசரத்தை, இந்த உலகங்களை, வானங்களை, பூமியை படைத்தவன் கண்டிப்பாக ஒருவன் இருக்கிறான் என்று யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள்தான் மனிதர்கள் சிறந்தவர்கள் என்று என்ன செய்கிறது இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. ஏக இறைவனை நம்பக்கூடியவர்கள். அந்த ஒரு இறைவனை நம்பாமல் அந்த இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய மனித சமுதாயத்தை பார்க்கிறோம். யாரையெல்லாமும் வணங்குறாங்க, பார்க்கிறோமா இல்லையா? கல்லை வணங்குறான், மனுஷனை வணங்குறான், இறந்து போனவர்களை வணங்குறான். இவங்க எப்படி இறைவனுடைய ஆற்றலை பெற முடியும்? இவங்க வானத்தை படைத்தார்களா? இவர்கள் பூமியை படைத்தார்களா? இவர்கள் வானத்திலிருந்து மழை இறக்கிறார்களா? அப்ப என்ன பார்க்கிறோம்? இந்த பகுத்தறிவை வந்து பயன்படுத்துவதற்கு அவர் மறுக்கிறார்கள், பகுத்தறிவை அடமானம் வைத்து விடுகிறார்கள். அதே சமயத்துல இந்த வானத்தை படைச்சவன், இந்த பூமியை படைச்சவன், வானத்திலிருந்து மழையை இறக்கக்கூடியவன், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்று ஏக தெய்வ நம்பிக்கையில் இருக்கிறாங்களா இல்லையா? இவர்கள் தான் இறைவனுடைய பார்வையில் ரொம்ப டாப்பு அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்கிறது, பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுல ஒரு வசனம் தான் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். சூரா பக்கரால ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனம். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்ன. இணை வைக்கும் பெண்களை அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். இப்படி அல்லாஹ் ஒரு ஆர்டரை போடுறான். போட்டுட்டு அல்லாஹ் பேசுறான், வல அமத்தும் முஃமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவ் அஅஜபத்துக்கும். இணை வைக்கும் பெண் உங்களை கவர்ந்த போதிலும், இணை வைக்கக்கூடிய பெண் உங்களை கவர்ந்த போதிலும் அவளை விட இறை நம்பிக்கை கொண்ட அடிமை பெண் சிறந்தவள். அல்லாஹ் ஒரே அடி அடிச்சிட்டான். அதாவது இணை வைக்கக்கூடியவங்களை நீங்க திருமணம் முடிக்க கூடாது. இணை வைக்கக்கூடிய பெண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, அது பொருளாதாரத்திலேயோ தோற்றத்திலேயோ எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, அவளை விட இறை நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை பெண் இருக்கிறா இல்லையா, அவள் சிறந்தவள் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? இந்த சிறந்தவருடைய பட்டியலில் முதல் ஆளா யாரை சேர்க்கிறான்? ஏக தெய்வமை, ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டவர் அல்லாஹ் சேர்க்கிறான். அன்புக்குரியவர்களே, அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமின்ன. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், இணை வைக்கும் ஆண்கள் இறை நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு இறை நம்பிக்கை கொண்ட பெண்களை திருமணம் செய்து கொடுக்காதீர்கள். அதாவது இணை வைக்கக்கூடிய ஆண்கள் அவர்களுக்கு என்ன செஞ்சிடாதீங்க, இணை வைக்காத இறை நம்பிக்கை கொண்ட பெண்களை நீங்க திருமணம் முடிச்சிடாதீங்க.
ஒல அபுதும் மூமின்ன ஹைரும் மின் முஷ்ரிக்குன் மின் முஷ்ரிக்கின் வலவ் ஆஜபத்துக்கும். இணை வைக்கும் ஆண் உங்களை கவர்ந்த போதிலும் அவனை விட இறை நம்பிக்கை கொண்ட அடிமை சிறந்தவனாவான். அல்லாஹ் ஒரே அடி அடிச்சிட்டான். அந்த ஆண் எவ்வளவுதான் வந்து அழகுல பொருளாதாரத்துல ரொம்ப பெரிய அந்தஸ்துல இருந்தாலும் அவனை விட இறை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆண் இருக்கானா இல்லையா, ஒரு அடிமை ஆண், அவன் உங்களுக்கு சிறந்தவனாவான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து பேசுறான் பாருங்க. இன்னைக்கு என்ன செய்யறாங்க சில மக்கள், அழக பாக்குறாங்க, பொருளாதாரத்தை பாக்குறாங்க, இவன் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கொள்கையை கூட இந்த சத்திய மார்க்கத்தை கூட உதறி தள்ளிவிட்டு கைப்பிடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், ஏண்டாப்பா இப்படிப்பட்ட ஒரு இறை இணை வைக்கக்கூடியவன் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களே, அவர்கள் உங்களை எங்க அழைக்கிறாங்க தெரியுமா? அடுத்தது அல்லாஹ் போடுறான் பாருங்க, அவங்க எங்க அழைக்கிறாங்க? அல்லாஹ் சொல்றான், உலாயிக்க யதுஊன இலன்னார், அவர்கள் நரகத்திற்கு அழைக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நீ இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பெருசு நினைச்சு போற, அவன் அழகா இருக்கிறான், அவனைத்தான் நான் விரும்பி இருக்கிறேன், செத்தாலும் இருந்தாலும் நான் அவனைத்தான் முடிப்பேன்னு சொல்லிட்டு கொள்கையை உதறி தள்ளிவிட்டு, பெற்றெடுத்த தாய் தந்தையை உரை தள்ளிவிட்டு, மானம் போனாலும் பரவாயில்ல எனக்கு அவன் தான் வேணும் நீங்க போறீங்களே. அல்லாஹ் சொல்றான், உலாய்க்கு எதுவும் இளன்னார், அவர்கள் நரகத்திற்கு அழைக்கிறார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னிஹி. அல்லாஹ் தனது விருப்பப்படி தனது ஆணைப்படி உங்களை சொர்க்கத்தையும் மன்னிப்பையும் நோக்கி அழைக்கிறான். நீங்க அங்க போயிடாதீங்க. உங்களை நீங்க யார்தான் மனம் முடிக்கணும்? இறை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆணைத்தான் மனம் முடிக்கணும், இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண்ணைத்தான் நீங்கள் மனம் முடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி என்ன செய்றான்? இந்த வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். அடுத்த இறுதி அல்லாஹ் பேசுகிறான், வயுபய்யினு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன். மனிதர்கள் படிப்பினை பெறுவதற்காக அவர்களுக்கு தனது வசனங்களை அவன் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் உங்களுக்கு தெளிவா சொல்றான், ரொம்ப கவனமா இருந்துக்குங்கன்னு அல்லாஹ் பயந்த வசனம் சொல்லி காட்டான். அப்ப இந்த வசனத்துல நாம என்ன பார்க்கிறோம்? யார் ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நமக்கு சொல்லி காட்டிட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு பார்க்கிறோம், திருமணத்தை முடிக்கக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதையெல்லாம் பிரதானமாக பார்க்க சொன்னார்கள்? ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை மனம் முடிக்கிறோம், அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை மனம் பேசுறோம். இப்படி பேசும்போது நீங்க வைக்கக்கூடிய அந்த குவாலிட்டி என்ன, தகுதி என்ன? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பெண் நான்கு காரணத்திற்காக மனம் முடிக்கப்படுகிறாள். அவருடைய பொருளாதாரத்துக்காக, அவருடைய கௌரவத்திற்காக, குலப்பெருமைக்காக, அவருடைய அழகுக்காக, அவருடைய நல்ல ஒழுக்கத்துக்காக, மார்க்க பற்றுக்காக, இந்த நான்கு காரணத்திற்காக ஒரு பெண் மனம் முடிக்கப்படுகிறாள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, பொருளாதாரத்தை பார்க்காதீங்க, கௌரவத்தை குலப்பெருமையை பார்க்காதீங்க, அதே மாதிரி அழக இதையும் நீங்க பார்க்காதீங்க. இந்த மூணையும் பார்க்காமல் மார்க்கப்பற்று, ஒழுக்கம், பெர்ஃபெக்ட், ஏக இறைவனை நம்பி இருக்கிறார்களா, அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்காம பியூரான தௌஹீதுல இருக்கிறாங்களா, இதை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுத்து முடித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப என்ன பார்க்கிறோம் நம்ம அன்புக்குரியவர்களே? ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் எது கொடுக்கணும்? ஒழுக்கம். ஏக ஏக தெய்வ கொள்கையில் இருக்கிறார்களா, ஏக இறைவனை நம்பி இருக்கிறார்களா, அவனுக்கு எதையும் இணையாக்காத ஒரு கொள்கையில் இருக்கிறார்களா? சில நேரங்கள்ல தௌஹீது பேசக்கூடிய சகோதர சகோதரிகள் கூட என்ன செஞ்சுறாங்க, இந்த புள்ள நல்லா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுதான், என்ன நாங்க கூட்டம் என்ன செஞ்சுக்குவோம், திருத்திக்குவோம், எங்க கொள்கையை கொண்டு வந்துரும் சொல்லிட்டு நிலை தருமாறி கொள்கையிலிருந்து தடம் புரண்டு போகக்கூடிய காட்சியை பார்க்கும். நாங்க திருத்திடுவோம்னு முடிக்கிறாங்க, பார்த்தா கடைசி என்ன தெரியுமா நடக்குது, அவங்களும் அந்த கொள்கையில போய் விழுந்து விடுகிறார்கள். பேச நம்ம சொல்லுவோம், இன்னும் நீங்க எப்படி போய் முடிக்கிறீங்க, இது தப்பாச்சே, கொள்கையை பார்க்கணுமே, மார்க்கத்தை பார்க்கணுமே, அவங்க தர்கா கொள்கையில இருக்கிறாங்களே, ஃபாத்தியா ஓதுறாங்களே, ஏன் இதை பார்க்கறீங்க? ஆ, அது நம்ம சொன்னா கேட்டுக்குவாங்க, எப்படி சொன்னா கேட்டுக்குவாங்க? இந்த இந்த நேர் வழியை கொடுப்பது நம்ம கையில இருக்கா? இல்லையே. அப்ப என்ன, ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, நாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க ஒழுக்கத்தை பாருங்க, மார்க்கப்பற்ற பாருங்க. மார்க்கப்பட்டுன்னா அதை ஃபர்ஸ்ட் என்னது வரும்? அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்காத ஒரு நிலையில இருக்கும், அதான் மார்க்கப்பற்று. அதுக்கப்புறம் தான் எல்லாமே வரும். அப்ப இதைத்தான் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹும் நமக்கு முன்னிறுத்துறாங்க. அப்போ மார்க்கத்துல சிறந்தவர்கள் என்று யாரை சொல்லப்படுகிறது சொன்னால், யார் ஏக இறைவனை நம்பிக்கை கொள்கிறார்களோ, அந்த ஒரே ஒரு இறைவன் தான் அனைத்துக்கும் இறைவன் என்று நம்புகிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்ற பட்டியலில் முதல் இடத்தை பிரிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆனா மனிதர்கள் அதை பார்க்க மாட்டிருக்கிறாங்க. நம்மள்ட்ட என்ன இருக்குது, அதாவது காசு பணத்துல கொஞ்சம் கூட இருந்தான்னு சொன்னா அவனை மதிக்கிறது, காசு பணத்துல கொஞ்சம் குறைவா இருந்தா என்ன செய்யறது இல்ல, அவனை மதிக்கிறது இல்ல. மார்க்கத்தை ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் வந்து உங்களுடைய தோற்றத்தையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் பார்க்க மாட்டான். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் பார்க்க மாட்டான். மாறாக அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான், உங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்ப்பான். இதைத்தான் அல்லாஹ் பார்ப்பானே தவிர தோற்றம் பொருளாதாரம் இதை அல்லாஹ் பார்ப்பான். ஆனா நாம என்ன செய்வோம், இதைத்தான் பார்ப்போம். காசு பணம் இருக்கா, நல்லா அழகா இருக்காங்களா, இது இந்த ரெண்டை தான் பிரதானப்படுத்துவோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் பார்ப்பது உள்ளத்தையும் செயல்பாடுகளையும். அப்ப மார்க்கத்துல சிறந்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள்ல முதல் இடத்தில் வரக்கூடியவர்கள் ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்ட மக்கள் நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மூத்து வரைக்கும் இதே நிலையில நம்ம தொடர்ந்துடணும். நம்முடைய உயிர் தொண்டைக்குழி அடையும் பொழுது ஏக இறைவனாக அல்லாஹ்வை மொழியக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய அவனை தவிர இவர் யாரும் இல்லை, அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்தை பெறக்கூடிய மக்கள் நாம் இருக்கிறோம். அப்பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்ற அந்த பட்டியலில் இடம்பெற முடியும். அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய பட்டியலில் இடம்பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.